வணக்கம். Arivukili TVக்காக ராணிப்பேட்டை மாவட்டம் கலவையிலிருந்து கே. ஞானசேகரன். ராணிப்பேட்டை மாவட்டம் கலவையில் கலவை ஸ்ரீ கமலக்கன்னி அம்மன் ஆலய 46வது ஆடிவெள்ளி பெருவிழாவை முன்னிட்டு ராணிப்பேட்டை மாவட்டம் பார்வை இழப்பு தடுப்புச் சங்கம் உதவியுடன் சுவாமி சச்சிதானந்தா அறக்கட்டளை மற்றும் கலவை மதர் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி மற்றும் கலவை மணி தங்க மாளிகை லயன்ஸ் சங்கம், சென்னை அரவிந்த் கண் மருத்துவமனை இணைந்து நடத்தும் 190வது மாபெரும் முழுமையான இலவச கண் பரிசோதனை முகாம் 21/7/2024 ஞாயிற்றுக்கிழமை காலை 8 மணி முதல் பகல் 2 மணி வரை கலவை அரசினர் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. இதில் அழைப்பாளர்களாக திருமதி ஜே. கவிதா, MSc MPhil அவர்கள், காவல் ஆய்வாளர் கலவை வட்டம் மற்றும் கலவை மதர் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி தாளாளர் செல்வி RDK Vasanthi ஆகியோர் கலந்து கொண்டனர். முகாமிற்கு வருகை தந்த பயனாளிகள் மொத்தம் 279 பேர். கண் பார்வை பெறுவதற்காக சென்னை அரவிந்த் கண் மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றவர்கள் 77 பேர். கண் கண்ணாடி பெற்றவர்கள் 35 பேர். இவ்விழா ஏற்பாடுகளை என்றும் மக்கள் சேவை பணியில் அர்ப்பணிக்கும் திரு பி. மணி, பிகாம், மணி தங்க மாளிகை உரிமையாளரும் மற்றும் அவருடைய மகன்களான எம். மதிமாறன், MBA LLB மற்றும் எம். சீனிவாசன், BE MBA ஆகியோர் ஏற்பாடு செய்திருந்தனர்.
அரவிந்த் கண் மருத்துவமனை மருத்துவர்கள் மற்றும் பேரூராட்சி மன்ற உறுப்பினர்கள் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.